இயேசு தமது 12 சீடர்களையும் தம்மிடத்திற்கு அழைப்பித்து அசுத்த ஆவிகளை விரட்டவும் எல்லா விதமான நோய்களையும் வியாதிகளையும் சுகப்படுத்தவும் அதிகாரம் கொடுத்தார். இவை அந்த 12 அப்போஸ்தலர்களின் பெயர்கள். முதலாவது பேதுரு என அழைக்கப்பட்ட சீமோன், அவனுடைய சகோதரன் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவனுடைய சகோதரன் யோவான், பிலிப்பு, பர்த்தலோமேயு, தோமா, வரி வசூலிப்பவனான மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, கானானியனாகிய சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து ஆகியோரே. இயேசு இந்த 12 பேருக்கும் இவ்வழிமுறைகளை சொல்லி அனுப்பினார். நீங்கள் யூதர் அல்லாதவர்களிடம் போக வேண்டாம், சமாரியர்களின் எந்த பட்டணத்திற்குள்ளும் செல்லவும் வேண்டாம், இஸ்ரவேலின் வழிதவறிப் போன ஆடுகளிடத்திற்கே போங்கள். நீங்கள் போகும்போது விண்ணரசு சமீபத்து வருகிறது என்ற செய்தியை பிரசங்கியுங்கள். நோயுற்றோரை குணமாக்குங்கள், இறந்தவர்களை எழுப்புங்கள், குஷ்டவியாதி உள்ளவர்களை சுத்தப்படுத்துங்கள், பேய்களை விரட்டுங்கள். இலவசமாக நீங்கள் பெற்றீர்கள், இலவசமாகவே கொடுங்கள். நீங்கள் போகும்போது எவ்வித தங்கம், வெள்ளி, செப்புக்காசுகளை உங்கள் சுருக்கு பையில் கொண்டு போக வேண்டாம். பிரயாணத்திற்கு பையையோ மாற்று உடையையோ செருப்புகளையோ ஊன்றுகோலையோ கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் ஒரு வேலையாளுக்கு தேவையானவை அவனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். எந்த ஒரு பட்டணத்திற்குள்ளோ கிராமத்திற்குள்ளோ நீங்கள் செல்லும் போது அங்கே தகுதியான ஒருவனை தேடி அவனுடைய வீட்டில் தங்குங்கள். நீங்கள் அவ்விடத்தை விட்டு புறப்படும் வரை அங்கேயே தங்குங்கள். அந்த வீட்டிற்குள் செல்லும் போது உங்கள் வாழ்த்துக்களை அறிவியுங்கள். அந்த வீடு தகுதியுடையதாயிருந்தால் உங்கள் சமாதானம் அவ்வீட்டில் தங்கட்டும், இல்லையானால் உங்கள் சமாதானம் உங்களிடம் திரும்பி வரட்டும். யாராவது உங்களை வரவேற்காமலோ உங்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்காமலோ இருந்தால் நீங்கள் அந்த வீட்டையோ பட்டணத்தையோ விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் உள்ள தூசியை உதறிவிடுங்கள். நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நியாய தீர்ப்பு நாளில் அந்த பட்டணத்திற்கு நடக்கப் போவது சோதோம் கொமோரா பட்டணங்களுக்கு நடக்கப் போவதை பார்க்கிலும் கடினமாயிருக்கும். நான் உங்களை வெளியே அனுப்புகிறேன். நீங்கள் ஓநாய்கள் மத்தியில் ஆடுகளைப் போல் இருப்பீர்கள். ஆகையால் பாம்புகளைப் போல் புத்தி கூர்மை உள்ளவர்களாயும் புறாக்களைப் போல் கபடு அற்றவர்களாயும் இருங்கள். மனிதரை குறித்து விழிப்பாயிருங்கள். அவர்கள் உங்களை தங்கள் நியாயச் சங்கங்களில் ஒப்புக் கொடுத்து தங்களுடைய ஜப ஆலயங்களில் உங்களை சவுக்கால் அடிப்பார்கள். என் நிமித்தமாக ஆளுநர்களுக்கும் அரசர்களுக்கும் முன்பாக நீங்கள் கொண்டு போகப்படுவீர்கள். அவர்களுக்கும் யூதர் அல்லாதவர்களுக்கும் முன்னால் நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அவர்கள் உங்களை கைது செய்யும் போது என்ன சொல்வது, எப்படி சொல்வது என கவலை கொள்ள வேண்டாம். அந்த நேரத்தில் என்ன சொல்ல வேண்டும் என்பது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஏனெனில் பேசுவதும் நீங்களாயிருக்க மாட்டீர்கள், உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்கள் மூலமாக பேசுவார். சகோதரன் தன் சகோதரனை கொல்லும்படி காட்டிக் கொடுப்பான். தகப்பன் தனது பிள்ளையை கொல்லும்படி காட்டிக் கொடுப்பான். பிள்ளைகள் அவர்கள் பெற்றோருக்கு எதிராக கலகம் செய்து அவர்களை சாவுக்குட்படுத்துவார்கள்.
என் நிமித்தமாக எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். ஆனால் முடிவு வரை உறுதியாய் நிற்பவனோ ரட்சிக்கப்படுவான். நீங்கள் ஒரு இடத்தில் துன்புறுத்தப்படுகையில் இன்னும் ஒரு இடத்திற்கு தப்பியோடுங்கள். ஆனால் நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், மானிட மகனாகிய நான் வருவதற்கு முன்னால் நீங்கள் இஸ்ரவேலின் பட்டணங்கள் முழுவதையும் சுற்றி முடிக்க மாட்டீர்கள். ஒரு மாணவன் ஆசிரியரை விட மேலானவன் அல்ல. ஒரு வேலைக்காரன் தன் எஜமானை விட மேலானவன் அல்ல. ஒரு மாணவன் தனது ஆசிரியரைப் போலவும் வேலைக்காரன் தனது எஜமானைப் போலவும் இருந்தால் அதுவே போதுமானது. ஒரு வீட்டின் தலைவன் பெயல்சேபூல் என அழைக்கப்பட்டால் அவன் குடும்பத்தார் அதைவிடவும் எவ்வளவு அதிகமாக அப்படி அழைக்கப்படுவார்கள். எனவே அவ்வாறு பயமுறுத்துகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம். மறைத்தது எதுவும் வெளிப்படுத்தப்படாமல் இருப்பதும் இல்லை, ஒளித்து வைக்கப்படுவது எதுவும் வெளியே தெரியாமல் போவதும் இல்லை. நான் உங்களுக்கு இருளில் சொன்னவற்றை பகல் வெளிச்சத்தில் பேசுங்கள். உங்கள் காதில் மெதுவாய் சொன்னதை வீட்டின் கூரை மேல் இருந்து பிரசித்தப்படுத்துங்கள். உடலை கொல்லுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம், அவர்களால் ஆத்துமாவை கொல்ல முடியாதே. உடலையும் ஆத்துமாவையும் நரகத்தில் அழிக்க வல்லமையுள்ள இறைவனுக்கு மட்டுமே பயப்படுங்கள். ஒரு சிறு தொகை பணத்திற்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்கப்படுகின்றன அல்லவா? ஆயினும் அவற்றில் ஒன்று கூட உங்கள் பிதாவின் அனுமதியில்லாமல் நிலத்திலே விழுவதில்லை. உங்களுடைய தலையின் முடிகளெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. எனவே பயப்பட வேண்டாம், நீங்கள் அநேகம் சிட்டுக்குருவிகளை விட மதிப்பு வாய்ந்தவர்கள். யார் மனிதர் முன் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன் அவனை ஏற்றுக்கொள்வேன். எவன் மனிதர் முன் என்னை புறக்கணிக்கிறானோ நானும் பரலோகத்தில் இருக்கின்ற என் பிதாவின் முன் அவனை புறக்கணிப்பேன். பூமிக்கு சமாதானத்தை கொண்டு வருவதற்காக நான் வந்திருக்கிறேன் என நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் சமாதானத்தை அல்ல, ஒரு போர்வாளையே கொண்டு வந்துள்ளேன். ஏனெனில் ஒரு மனிதனை அவனது தகப்பனுக்கு எதிராகவும், ஒரு மகளை அவளது தாய்க்கு எதிராகவும், ஒரு மருமகளை அவளது மாமிக்கு எதிராகவும் தூண்டி விடுவதற்கே நான் வந்தேன். ஒரு மனிதனுடைய சொந்த குடும்ப அங்கத்தினர்களே அவனுக்கு எதிரிகளாயிருப்பார்கள். தன் தகப்பனையோ தாயையோ என்னை விட அதிகமாக நேசிக்கிறவர்கள் யாரும் எனக்கு தகுதியுடையவனல்ல. தனது மகனையோ மகளையோ என்னை விட அதிகமாக நேசிக்கிறவர்கள் யாரும் எனக்கு தகுதியுடையவனல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் யாரும் எனக்கு தகுதியுடையவன் அல்ல. தன் வாழ்வை தனக்கென்று அமைத்துக் கொள்கிறவன் அதை இழந்து போவான். தன் வாழ்வை எனக்காக இழக்கிறவனோ அதை பெற்றுக்கொள்வான். உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னையும் ஏற்றுக்கொள்கிறான். என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பியவரையும் ஏற்றுக்கொள்கிறான். ஒருவன் இறைவாக்கினனாய் இருப்பதனால் அவனை இறைவாக்கினன் பெயரில் யாராவது அவனை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டவன் இறைவாக்கினனுக்குரிய வெகுமதியை பெற்றுக் கொள்வான்.
ஒருவன் நீதிமானாயிருப்பதனால் யாராவது அவனை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டவன் நீதிமானுக்குரிய வெகுமதியை பெற்றுக்கொள்வான். இந்த சிறியவர்களான எனது சீடர்களுக்கு யாராவது ஒரு குவளை தண்ணீர் கொடுத்தால் கொடுத்தவன் தனக்குரிய வெகுமதியை நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளாமல் போக மாட்டான் என்று உண்மையாய் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.